அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். 2024வது ஆண்டின் முதல் மாதம் ஜனவரி மாதம். இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பலருக்கும் இருக்குங்க. ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் தனுசு ராசிலையும் மகர ராசிலையும் பயணம் செய்கிறாரு. நவகிரகங்களினுடைய சஞ்சாரம், பார்வை, கூட்டணியை பொறுத்து விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத பற்றியும், இந்த மாதத்தினுடைய கடைசி 20 நாட்கள் அவர்களுக்கு சாதகமான பலன்களை தரப்போகிறதா அல்லது பாதகமற்ற நிலைகளை உருவாக்க போகிறதா, இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்கணும் அப்படின்னா அவங்க என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் செய்யணும், எந்த தெய்வத்தை வழிபடணும், என்ன பரிகாரத்தை மேற்கொள்ளணும், இப்படி அனைத்து வித தகவலையும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு விருச்சிக ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விவகாரத்திலையும் சரி அவசர கதியில முடிவெடுக்கவே கூடாதுங்க. இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிதானமான போக்கு உங்களுக்குரிய ஆதாயங்களை பெற்றுத்தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே தனிப்பட்ட உழைப்பை மட்டுமே நீங்கள் நம்பி களமிறங்குவீங்க. அதே சமயம் நீங்கள் அடுத்து வரக்கூடிய சில நாட்களில் பார்க்கும் பொழுது எங்குமே எதுலேயுமே இரட்டிப்பு கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. அதாவது மாதத்தினுடைய பிற்பகுதி 15ஆம் தேதிக்கு பிறகு பார்க்கும் பொழுது எல்லா விஷயத்திலையுமே நீங்கள் இரட்டிப்பு கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. நீங்கள் கொஞ்சம் அசந்தாலும் கூட எதிரிகள் உங்களை கவிழ்த்து விடுவாங்க. அதே நேரம் குரு பகவானும் சனீஸ்வர பகவானும் சாதகமாக இல்லாத சூழ்நிலையில் யாரையுமே நம்பி முக்கியமான பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டாம். கடுமையாக உழைத்தாதான் அதுவும் நீங்களே அந்த பொறுப்புகளை நிறைவேற்றிவிட முடியும். அதே சமயம் புது முயற்சிகளில் ஈடுபட வேண்டாங்க. அறிமுகமற்றவர்களுடன் கூட்டணி அமைக்கவும் இது உகந்த நேரம் கிடையாது. அதே சமயம் வருமான நிலை அப்படின்னு பார்க்கும் பொழுது ஏற்ற இறக்கமாகத்தாங்க இருக்கும். நீங்கள் திட்டமிட்டு செலவுகளை மேற்கொண்டால் மட்டுமே சேமிப்புகள் கரையாமல் இருக்கும். அதே சமயம் யாருக்காகவும் எதற்காகவும் பிணை கையெழுத்திடுவது கூடவே கூடாது. உடல் நலம் குன்றியவர்கள் மீண்டும் தெம்படைவதற்கு வாய்ப்புகளும் இருக்குங்க.
மேலும் பார்த்தீங்கன்னா பயணங்களால் ஆதாயமும் அலைச்சலும் இரண்டுமே இருக்குங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் ரெட்டிப்பு கவனம், எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப தேவைப்படுங்க. பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் மேலதிகாரிகளினுடைய ஆதரவு கிடைக்கப்பெறுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். வெளிநாட்டு தொடர்புடைய வியாபாரிகள் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுறது குறித்து அனுபவசாலிகளினுடைய அறிவுரைகளை பெறுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் மாத பிற்பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா திடீர் சிக்கல்கள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் அவசியம், அதாவது கூடுதல் கவனம் எல்லா விஷயத்துலையுமே அவசியங்க. இந்த சமயத்தில் பிறரினுடைய விவகாரங்களில் தலையிடுறதை அறவே தவிர்த்து கொள்ளுங்க, அதுதான் உங்களுக்கும் நல்லது. அதே சமயம் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சிறு சிறு சண்டைகள், சச்சரவுகள் வந்து வந்து போகலாம். பெற்றோர்களினுடைய ஆதரவு, பலம் இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு கிடைப்பது கொஞ்சம் அரிதான விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சூழ்நிலைக்கு ஏற்ப கச்சிதமாக செயல்பட வேண்டியதும் அவசியமாகிறது. தற்போது இருக்கக்கூடிய கிரக அமைப்பு குறித்து யோசிக்க ஒன்றுமே கிடையாது. வழக்கம் போல கடமையை கண்ணா செயல்படுவீங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஓரளவிற்கு ஏற்றம் உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். உடல் நலம் அப்படின்னு வரும்பொழுது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமான பணிகளை சுறுசுறுப்பாக செயல்பட்டு கச்சிதமாக செய்து முடிக்க முயற்சி எடுப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய உழைப்பிற்குரிய ஆதாயங்களும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பொருளாதார நிலை அப்படின்னு பார்க்கும் பொழுது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சறுக்கலாகவே தாங்க இருக்கும். அதாவது செலவுகள் சற்று அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார நிலை அப்படின்னு வரும் பொழுது உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு லாபமோ பண வரவோ உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்காது. அதே சமயம் செலவுகளும் பார்த்தீங்கன்னா அதீத அளவில் உங்களுக்கு ஏற்படுங்க. அனைத்தையுமே ஈடுகட்டக்கூடிய வகையில் வரவுகளை நீங்கள் பெறுவது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமான விஷயம்தான். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது சில விஷயங்களில் நீங்கள் முன்ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. சில நேரங்களில் பார்க்கும் பொழுது சிறு சங்கடங்கள் அனைத்து விஷயத்திலையுமே உங்களுக்கு உண்டாகலாம். அனைத்து விஷயம் அப்படின்னு வரும்போது என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய குடும்ப விஷயம், அதாவது பெற்றோர்களுக்குள்ள, கணவன் மனைவிக்குள்ள, அப்படி இல்லைன்னா சகோதர சகோதரர்களுக்குள்ள, இப்படி பார்க்கும் பொழுது சின்ன சின்ன சச்சரவுகள், சங்கடங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அதே சமயம் பணம் கொடுக்கல் வாங்கல் அப்படின்ற விஷயத்திலையும் பார்க்கும் பொழுது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். அதனால் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க.
உறவுகள் மத்தியிலையும் சரி, நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பார்க்கும் பொழுது சில நேரங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் சில ஏற்றங்கள், சில இறக்கங்கள் உங்களுக்கு இருக்கத்தாங்க செய்யும். அதே சமயம் சில சிக்கல்கள் ஏற்பட அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் யாரிடம் எது குறித்து எத்தகைய சூழ்நிலையில் பேசுகிறோம் அப்படிங்கிறதுலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்கள். சற்று நீங்கள் அசந்தாலும் கூட உங்களுடைய நல்ல பேரை பாதிக்கக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டியது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் உடல் நலம் ஒரு சீராக இருக்குமா அப்படிங்கிறது சந்தேகம் தாங்க. உங்களில் சிலருக்கு சிறு உடல் உபாதைகள், சிறு உடல் பிரச்சனைகள் ஏற்படலாம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உடனுக்குடன் சரியாகிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் திட்டமிட்டு மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் தான் உங்களுக்கு வெற்றியை பெற்று தருங்க. கூடவே பார்த்தீங்கன்னா அலைச்சலும் மிகுந்திருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். புது முயற்சிகளில் கொஞ்சம் நிதானம் தேவைப்படுங்க. வருமான நிலை குறித்து நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். வழக்கமான தொகைகள் கிடைக்கிறதுனால செலவுகளை எளிதில் ஈடுகட்ட முடியும். வீண் விரயங்கள் கட்டுப்பட்டிருப்பது நிம்மதியை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீண்ட நாள் முயற்சிகள் உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும். பணியாளர்கள் மேலதிகாரிகளை அனுசரித்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. செய்யக்கூடிய தொழிலில் உழைப்பிற்குரிய வளர்ச்சி கண்டிப்பாக உண்டாகுங்க. அதே சமயம் மாதத்தினுடைய பிற்பகுதி பார்த்தீங்கன்னா முன்பே நிச்சயித்த மங்கள காரியங்கள் விமர்சையாக நடந்தேறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது விருச்சிக ராசி அன்பர்களே, எல்லா விஷயத்திலையுமே கவனம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. யாரை பற்றியுமே குறை கூற வேண்டாம், வாக்குவாதங்கள்லையும் ஈடுபட வேண்டாம். அமைதியாக இந்த மாதத்தை நீங்கள் கழிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். சில நேரங்களில் நேர் வழியில் மட்டுமே செயல்படக்கூடிய பண்பாளர்களாகவும் நீங்கள் இருப்பீங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சில பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து கொண்டே தாங்க இருக்கும். சில நேரங்களில் உங்களுக்கு ப்ரெஷரும் அதிகமாக இருக்கலாம். இதை முடிச்சே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயமும் உங்களுக்கு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா தலைவலியை கொடுத்துருங்க. ஆனாலும் எப்பாடுபட்டாவது கஷ்டப்பட்டு அந்த வேலையை நீங்கள் முடிச்சிடுவீங்க. அதே சமயம் சொந்த வேலை ஆயிரம் இருந்தாலும் சரி, உங்களுடைய வியாபாரத்தையும் அலுவலக பணியையும் கொண்டு தான் முக்கியத்துவம் கொடுப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மனைவி பிள்ளை குட்டிகளை ஒதுக்கி வைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் இந்த காலகட்டத்தில் உருவாகலாம். இதனால் பார்க்கும் பொழுது சில பேருக்கு மன சஞ்சலங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நல்ல நாளில் கூட குடும்பத்துடன் நேரம் செலவு செய்ய முடியலையே அப்படிங்கிற வருத்தமும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. இருப்பினும் நீங்கள் கவலை கொள்ள தேவையில்லை. எல்லாமே ஒரு காலத்தில் சரியாகிடும் அப்படிங்கிறத மனமுருக நம்புங்க. அதே சமயம் ஒரு வேலை நீங்கள் கையில் எடுத்தால் அவ்வளவு எளிதில் அது முடியாது. எல்லாமே இழுப்பறியாகவே இருக்குங்க.
இதனால் புதிய முயற்சிகளை நீங்கள் தள்ளி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இருந்தால் எந்த வித பிரச்சனையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படாது. அடுத்தவர்களுடைய விவகாரத்தில் மூக்க நுழைச்சா உங்கள் மூக்கு தான் உடையும், அப்புறம் பார்த்துக்கோங்க. வாழ்க்கை துணை பேச்சை கேட்டு நடப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய காலகட்டமாகவும் இந்த மாதம் அமையப்பெறும். 4 பேர் செய்ய வேண்டிய வேலையை ஒருவரே செய்து முடித்து நல்ல பெயர் வாங்குவதற்குண்டான வாய்ப்பும் அமையப்பெறும். அதே சமயம் அதற்கேற்றவாறு உங்களுக்கு பாராட்டுக்களும் கிடைக்கப்பெறுங்க. இதனால் பார்க்கும் பொழுது உங்களுக்கு சம்பளம் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது. உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படின்னு சொல்லுவாங்க அல்லவா, அதை பெற போறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மனது சந்தோஷம் அடையும்படியான நிகழ்வுகளும் நடைபெறும். அதே சமயம் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. இருப்பினும் பார்க்கும் பொழுது ரொம்ப வேலை இருக்கத்தான் செய்யும். வேலைப்பளு அதிகமான காரணத்தால் தலைவலியும் வரலாம், உடல் அசதி கூட ஏற்படலாம், டென்ஷனும் உண்டாகலாம். ஆனால் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. ரொம்பவும் ப்ரெஷரை ஏற்றிக்கொண்டா மருந்து மாத்திரை சாப்பிட வேண்டிய சூழ்நிலை வந்துடும். மனதை ரிலாக்ஸாக வைத்துக்கொண்டு பொழுதுபோக்குக்கான சில விஷயங்களில் ஈடுபடுங்க. அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது பிரச்சனைகளுக்கு எல்லாமே முற்றுப்புள்ளி வைப்பதற்கான தீர்வு உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதே மாதிரி கணவன் மனைவி அன்பு அதிகரிக்கும். கணவன் மனைவியை புரிந்து கொள்ளவும் மனைவி கணவனை புரிந்து கொள்ளவும் நல்ல வாய்ப்பு கிடைக்கப்பெறும். விட்டு கொடுப்பது எத்தனை நல்லது அப்படிங்கிறத இந்த மாதம் நீங்கள் உணர்ந்து சந்தோஷ மழையில் நனைய போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் அனைத்து விஷயத்திலையும் கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்க பாருங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாலை நேரத்தில் ராகு காலத்தில் 4:30 6 நவக்கிரக வழிபாடு செய்கிறதும் 9 நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபட்டு வேண்டிக் கொள்ள அனைத்து வித சகல காரியமும் நன்மையை தரும்.